Hello guys, welcome to Kairali Ulakkam. மத்தியானம் சோறு கொண்டு போகிறவங்களுக்கு இலையில எப்படி சோறு கட்டி கொடுக்குறாங்கங்கிறத பார்த்துடலாம். நான்வெஜ் கட்டி சோறு. அதுக்கு இலையை நல்லா பறித்து கழுவி ஒரு பேப்பரை ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரை பெருசாக போட்டு அதுக்கு மேலே இலைய வாட்டிட்டு, நெருப்பில் வாட்டுவாங்கள்ல அந்த மாதிரி வாட்டிட்டு அப்புறம் தொடச்சிட்டு சோறு வைக்கிறோம். கேரளா ரைஸு, அப்புறம் மாங்காய் இஞ்சி போட்டு லைம் போட்டு ஊறுகாய், அப்புறம் சிக்கன் ஃப்ரை, அப்புறம் வந்து உப்பு தண்ணி ஊற்றுறாங்க. உப்பு தண்ணி ஊற்றிட்டு இப்படி தான் சாப்பாடு எடுக்கிறது. சிக்கன் ஃப்ரை ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ண சிக்கன் ஃப்ரை. இது வந்து மத்தி மீன் வறுத்தது, ஒரு அஞ்சு எட்டு மீன் வறுத்தது, சின்ன மத்தியாக தான் இருந்தது. அப்புறம் சிக்கனை வந்து ரோஸ்ட் பண்ணது, ட்ரை ரோஸ்ட் மாதிரி மல்லிப்பொடி மிளகாப்பொடி இதெல்லாம் போட்டது. அப்புறம் இலையை வந்து இப்படி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஃபோல்டு பண்ணி இந்த ரெண்டு சைடும் ஒன்றா மடக்கி ரெண்டு சைடும் மடக்கிட்டு பேப்பரோட கார்னரில் கொண்டு வந்து அந்த இலை பொதியை வந்து கொண்டு வந்துட்டு அப்புறம் இப்படியே சுற்றி சுற்றி அப்புறம் திரும்ப பேப்பரோட ரெண்டு சைடும் ஃபோல்டு பண்ணிவிட்டு மடக்கி ஒரு ரப்பர் பேண்டு போட்டால் போதும். மத்தியானத்துக்கு திறந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதே கறி மீன் அப்படி ஒன்றும் இல்லாமல் சிம்பிளாக ஒரு இலை பொதி அப்படின்னா ஒரு பொரியல் இருக்கும். அப்புறம் வந்து தேங்காய் அரைச்ச ஒரு துவையல் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு கருவாடு வறுத்து பொடி பண்ணது இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு மீன் வறுத்தது ஏதாவது இருக்கும் சாதாரணமாக. அப்படியும் இல்லாட்டி ஒரு ஆம்லெட் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். ஊறுகாய் இருக்கும். அப்புறம் மோர் வந்து சாம்பார் மாதிரி மஸ்ட்டு. கேரளாவில் மோர் ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்துக்குவாங்க. மீன் வந்து மஸ்ட்டாக இருக்கும். மீன் இல்லாட்டி கருவாடு, கருவாடு இல்லாட்டி ஒரு முட்டை, ஏதோ ஒரு நான்வெஜ்ஜு, ஒரு கவுச்சி மணம் வேணும். அப்படி ஒன்றும் இல்லாட்டி தேங்காய் சம்மந்தி மட்டும் போதும், சூப்பராக இருக்கும். இந்த அளவு பேக் பண்ணி ரெடியாக போனோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நான் வந்து நல்ல கெட்டி தயிரை ஒரு இத்தினூண்டு தண்ணி ஊற்றி ப காந்தாரி மிளகாய் கருவேப்பிலை போட்டு இஞ்சி போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கிறேன். அதை மோர் ஊற்றி சாப்பிட்டுட்டா சிம்பிளாக போயிடும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.